Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 16வது டெஸ்ட்டு. இதுவரை 15 டெஸ்ட் வந்து நம்ம தமிழில் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சரிங்களா? நியூ ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ் வந்து எழுதி பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம 16வதுல இருக்க கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். டெஸ்ட்டு 16க்குரியது. டோட்டலாக 30 கொஸ்டின்ஸ் இருக்குது. அஸ் யூஷுவல் 30 கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து நோட் பண்ணுங்கள், சரிங்களா? இன்றைக்குரிய கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், தலை சீவி பள்ளிக்கே ஓடு நல் தங்க பதுமையாம் தோழர்களோடு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? தலை சீவி பள்ளிக்கே ஓடு நல் தங்க பதுமையாம் தோழர்களோடு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? Answer A Vanidasan. ரெண்டாவது கொஸ்டின், மதுரையில் யார் அமைத்த சத்திரங்களும் சாலைகளும் மதுரைக்கு பெருமை சேர்ப்பவையாக உள்ளது? மதுரையில் யார் அமைத்த சத்திரங்களும் சாலைகளும் மதுரைக்கு பெருமை சேர்ப்பதாக உள்ளது? ஆன்சர் ஏ ராணி மங்கம்மாள். மூணாவது கொஸ்டின், காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் யார்? காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் யார்? Answer B Ambujathammal. நாலாவது கொஸ்டின், ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என ஞாயிற்றை போற்றியுள்ள நூல் எது? ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என ஞாயிறை போற்றியுள்ள நூல் எது? ஆன்சர் ஏ சிலப்பதிகாரம். அஞ்சாவது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் தவறான இணை எது? கீழ்காண்பனவற்றில் தவறான இணை எது? ஆன்சர் டி பீடு குளிர்ந்த என்பது தவறானது. ஆறாவது கொஸ்டின், பின்வருவனவற்றுள் தொடை வகை எது? அளவில் சனம் உளமனைய குளம் நிறைந்த வளமருவும். இந்த வரியில எந்த வகை தொடை வந்துள்ளது? ஆன்சர் எதுகை தொடை. ஏழாவது கொஸ்டின், அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்ற கவிதையை எழுதியவர் யார்? அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்ற கவிதையை எழுதியவர் யார்? Answer A Rajamarthandan. எட்டாவது கொஸ்டின், கிர் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? கிர் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் டி குஜராத் மாநிலம். ஒன்பதாவது கொஸ்டின், பரி என்பதன் பொருள் என்ன? பரி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஏ குதிரை. பத்தாவது கொஸ்டின், குற்ற பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு எது? குற்ற பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு எது?
ஆன்சர் டி 1948. 11வது கொஸ்டின், நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் யார்? நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஏ பவனந்தி முனிவர். 12வது கொஸ்டின், ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள மொத்த குறில் எழுத்துக்கள் எத்தனை? ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள மொத்த குறில் எழுத்துக்கள் எவை? ஆன்சர் 2, நோ து. 13. பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் எது? பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் எது? ஆன்சர் சாரியை. 14வது கொஸ்டின், வனப்பிள்ளை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? வனப்பிள்ளை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வனப்பு பிளஸ் இல்லை. 15. கட்டி அடிக்கையால் கால்மாறி பாய்கையால் என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? கட்டி அடிக்கையால் கால்மாறி பாய்கையால் என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் டி காளமேக புலவர். 16வது கொஸ்டின், பெரும்பாணாற்று படையின் தலைவன் யார்? பெரும்பாணாற்று படையின் தலைவன் யார்? ஆன்சர் ஏ தொண்டைமான் இளந்திரையன். 17வது கொஸ்டின், வேயா மாடம் எனப்படுவது எது? வேயா மாடம் எனப்படுவது எது? ஆன்சர் பி சாந்தினால் பூசப்படுவது. 18வது கொஸ்டின், மருதத்திணை பாடுவதில் வல்லவர் யார்? மருதத்திணை பாடுவதில் வல்லவர் யார்? ஆன்சர் ஏ மருதன் இளநாகனார். 19வது கொஸ்டின், தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தம் செய்தவர் யார்? தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தம் செய்தவர் யார்? ஆன்சர் ஏ வீரமாமுனிவர். 20வது கொஸ்டின், சராசரி மனிதன் தனது வாழ்நாளில் எத்தனை வருடம் தூங்குகிறான்? சராசரி மனிதன் தனது வாழ்நாளில் எத்தனை வருடம் தூங்குகிறான்? ஆன்சர் ஏ 20 வருடம். 21வது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று: வளைகோடுகள் ஓலையில் அதிகம் காணப்பட்டன. காரணம், ஓலைகளில் நேர்கோடுகளையும் புள்ளிகளையும் எழுதுவது கடினம் என்பதால் வளைகோடுகள் பயன்படுத்தினர். இதுக்குரிய ஆன்சர் என்ன? ஆன்சர் கூற்றும் சரி, கூற்றுக்கான காரணமும் சரி.
22வது கொஸ்டின், ரசாயன பொருள் அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி ஆகியவை தயாரிக்கும் ஆலைகள் நிறைந்த மாவட்டம் எது? ரசாயன பொருட்கள் அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி ஆகியவை தயாரிக்கும் ஆலைகள் நிறைந்த மாவட்டம் எது? ஆன்சர் சேலம். 23. திருவிக்கா இயற்கை அன்பு என்று எந்த நூலை கூறுகிறார்? திருவிக்கா இயற்கை அன்பு என்று எந்த நூலை கூறுகிறார்? ஆன்சர் டி பெரிய புராணம். 24. பேச, எழுத, கணக்கிட, தர்க்க ரீதியில் சிந்திக்க உதவுவது எது? பேச, எழுத, கணக்கிட, தர்க்க ரீதியில் சிந்திக்க உதவுவது எது? ஆன்சர் இடப்பக்க மூளை. 25வது கொஸ்டின், தொண்டை மானிடம் பேசி போரை தடுத்து நிறுத்தியவர் யார்? தொண்டை மானிடம் பேசி போரை தடுத்து நிறுத்தியவர் யார்? ஆன்சர் ஔவையார். 26. ஒன்றை குலமும் ஒருவனை தேவனும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஒன்றை குலமும் ஒருவனை தேவனும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஏ திருமூலர். 27. உய்மின் என்பதன் பொருள் என்ன? உய்மின் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஈடேறுங்கள். 28. திருமந்திரம் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? திருமந்திரம் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஏ 10வது திருமுறையாக. 29வது கொஸ்டின், பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தினை எத்தனையாவது திருமொழியாக கொண்டுள்ளது? பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தின் எத்தனையாவது திருமொழியாக உள்ளது? ஆன்சர் 5ஆம் திருமொழியாக. 30வது கொஸ்டின், பரிபாடலில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? பரிபாடலில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன என உரையாசிரியர்கள் கூறுகின்றனர்? ஆன்சர் 70 பாடல்கள். இந்த வீடியோவில் தமிழில் இருக்க டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா 16வது டெஸ்ட்டு. இதுவரை 15 டெஸ்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே 30 30 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பிரித்து தனித்தனியாக டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ் நியூ ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது வந்து பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா செக் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப கரெக்டான ஆன்சர் வந்து வரலை, நிறையா மிஸ்டேக்ஸ் வருது அப்படின்னா திருப்பி ஒருக்கா டெஸ்ட் எழுதி பாருங்கள், சரிங்களா? ஸோ நாளைக்கு இதே நேரம் வந்து 17வது டெஸ்ட் வீடியோ வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.